வணக்கம் நண்பர்களே. israel Palestine அப்டேட் அண்மை செய்திகள். அண்மை செய்திகள் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய செய்திகள் இருக்குது. அந்த செய்திகள்லாம் பார்த்துருவோம் வரிசையாக. மக்கள் வாழும் நிலை எப்படி இருக்குது அப்படின்றது ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நெத்தன்யாகு வீட்டு வாசலில் பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கு. கஃப்ரிலா அப்படின்ற ஒரு பகுதியில் நடந்த மிசைல் தாக்குதல் என்ன, hamas வந்து இஸ்ரேலுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அப்புறமா ரஷ்யா, சைனா, iran போன்ற 3 நாடுகளின் நேவியை வச்சு ஒரு பெரிய பரேட் நடத்தியிருக்கிறாங்க. இந்த எக்ஸ்சேஞ்சு பிணை கைதிகள் பரிமாற்றத்துக்கு உண்டான புதிய ஒரு ஒப்பந்தம் வந்திருக்கு. இதை குறித்த செய்திகளை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.
முதல்ல ஒரு சின்ன வீடியோ போடுறேன், அந்த வீடியோ பாருங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த Palestine பகுதிகளில் மசூதிகள் இடிக்கப்பட்டு, மசூதிகளின் மீது இவர்கள் மிசைலெல்லாம் தாக்கி இடிக்கப்பட்டு, அந்த மசூதியில் பார்த்தீங்கன்னா இந்த மினாரட் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது கோபுரங்கள். தாஜ்மஹாலில் கூட பார்த்துருப்பீங்க, 4 புறமும் 4 மினாரட் இருக்கும். அதே மாதிரி ஹைதராபாத்தில் கூட பார்த்துருப்பீங்க, சார் மினார் அப்படின்னு. இந்த கோபுரங்கள் மாதிரி ஒன்று உயரமாக கட்டக்கூடிய பழக்கங்கள் வந்து தமிழ்நாட்டில் வேறு மாதிரி இருக்கும். இந்த பழக்கங்கள் வந்து இஸ்லாமிய நாடுகளில் தான் அந்த கட்டடக்கலை, பாரசீக கட்டடக்கலையில் தான் அந்த கோபுரங்கள் வைக்கக்கூடிய பழக்கங்கள் முதல் முதல்ல வருது. அதாவது நல்ல உயரமான ஒரு கோபுரம் மாதிரி கட்டுறது அப்படின்னு. இந்த மாதிரி Palestine பகுதியில் இருந்த மசூதிகளில் இருக்கக்கூடிய மினாரெட் கீழே உடஞ்சி விழுந்து தாக்குதலில் அந்த மினாரெட்டே வந்து ஒரு இது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி ஒரு டூம் மாதிரி இருக்குல்ல, அதில் முன்னாடி ஒரு துணியை தொங்க போட்டு அதை வீடு மாதிரி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. தங்குவதற்கு இடம் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய வெயில், மழை, குளிர்லாம் யோசிச்சு பாருங்கள். சொல்கிறதே அதான் சொல்லுவாங்க, இரவு நேரங்களில் கடுமையான குளிரும் பகல் நேரங்களில் கடுமையான வெப்பமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாத அளவுக்கு அந்த பகுதி மாற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வேதனையான சம்பவம். அந்த மக்கள் குடியிருப்பதற்கு கூட இடம் இல்லாமல் இந்த மாதிரி உடஞ்ச மினாரட்டுகளில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்றது அதை விட ரொம்ப வருத்தத்துக்குள்ள ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கஃப்ரிலா. இந்த புகைப்படத்தில் பாருங்கள், இந்த புகைப்படத்தில் இருக்கிறது தான் அந்த கஃப்ரிலா அப்படின்ற ஒரு பகுதியில் israel தாக்கிய மிசைல்ஸ். அது ஒரு 2 மிசைல் ஏவி இருக்கிறாங்க. ஏவுனதில் 2 மிசைல் வந்து உளுந்ததோட சரியா வெடிக்கவே இல்லையா. இப்படி பல மிசைல்கள் அவர்களது வேலை செய்ய மாட்டேங்குது. என்னத்தை டெக்னாலஜி வச்சுருக்காங்க, என்னத்தை போடலாங்கன்னு தெரியல. அது வெடிக்கலைன்றது சந்தோஷம் தாங்க. ஆனால் இது வந்து அவர்களது பலத்தின் பலவீனத்தை, இராணுவ பலத்தின் பலவீனத்தை காட்டுது பாருங்க. ஆயுதங்கள் வெடிக்க மாட்டேங்குது. போன வாட்டி கூட நம்ம ஒரு வீடியோவில் பேசும்போது சொல்லிட்டு இருந்தோம், குழந்தைகள் விளையாடிட்டு இருந்த பகுதியில் திடீர்னு ஒரு மிசைல் வெடிச்சிருச்சு அப்படின்னு. அது வந்து ஏவுனதுனால வெடிக்கலை, அந்த வந்து உளுந்து கிடந்திருக்கு, அது வெடிக்காமே கிடந்தது. இந்த குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கும்போது அது திடீர்னு வெடிச்சிருச்சு. அதில் அந்த குழந்தைகள் காயப்பட்டாங்க, இறந்து போனாங்க. இதே போலவே இந்த மிசைல்களும் பாருங்க, போய் உளுந்து கிடக்குது. அது பேசாம அது வெடிக்குமா வெடிக்காதான்னு யாருக்குமே தெரியாது. அந்த ரேஞ்சுக்கு ஒரு ஆயுதங்களை வைத்துக்கொண்டு இவங்க வந்து நாங்கள் தான் உலகத்திலேயே பலம் வாய்ந்த ஒரு இராணுவம் அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோவில் இருக்க நடப்பது என்ன அப்படின்னா, நெத்தன்யாகு வீட்டின் வாசலில் பொதுமக்கள் கூடி மிகப்பெரிய போராட்டம் ஒன்று பண்ணியிருக்காங்க. என்ன போராட்டம்? சீஸ்ஃபயர் வேணும்னு யார் கேட்டிருக்காங்க? இஸ்ரேலை சேர்ந்த யூத மக்கள் தான் கேட்டிருக்காங்க. இன்னும் எவ்வளோ காலத்துக்கு ஏன் அப்படி சும்மா கதை விட்டுக்கிட்டே இருப்ப, நாங்கள் hamas ஐ பிடிச்சிருவோம், hamas ஐ பிடிச்சிருவோம், பணைய கைதிகளை கொண்டு வந்துருவோம், கொண்டு வந்துருவோம்னு கதை விட்டுக்கிட்டே இருக்கிய, உன் கதை விடுறதுக்கு ஒரு எல்லையே இல்லையா அப்படின்ற மாதிரி கடுப்பாய் தான் எல்லாரும் கேள்வி கேட்டு அங்கே போய் போராட்டம் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், ஏற்கனவே அவரது கட்சியிலேயே அவருக்கு எதிர்ப்பு வந்துருச்சு நெத்தன்யாவுக்கு. அது போக எதிர்கட்சிகள் ஒரு புறம் எதிர்ப்பை கிளப்புறாங்க. இப்போ பொதுமக்களும் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். ஏன்னா அந்த போராட்டத்தில் பாருங்கள், எல்லாருமே israel நாட்டு கொடி தான் வச்சுருக்கிறாங்க. அதாவது அக்டோபர் 7 வந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட போது israel பிரதமர் சொன்னது என்ன சொன்னார்? We are at war, 24 ஹவர்ஸில் hamas ஐ முடிச்சிடறேன் பாரு அப்படின்னாரு. அது 24 டேஸ் ஆச்சு, 24 ஹவர்ஸ் முடியல, அப்புறம் 24 டேஸ் ஆச்சு. இப்போ கிட்டத்தட்ட 24 வீக்ஸையும் இன்னும் நெருங்கி போயிட்டுருக்கு. அப்பவும் இன்னும் முடியல. நம்மளே ஏற்கனவே பார்த்தாச்சு, கிட்டத்தட்ட 160 நாள் கிட்ட வந்தாச்சு நெருங்கி. 160 நாளும்போது கிட்டத்தட்ட மொத்தமாகவே பார்த்தோம்னா 5 மாதங்களுக்கு மேலே ஆகிப்போச்சு. 160 கூட இல்லை, ஆமாம் 160 165 கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஏப்ரல் 7ஆம் தேதி வந்தாச்சுன்னா 6 மாதம் முடிய போகுது. 6 மாதம் ஆக போகுது. இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு வர israel வந்து எந்தவித முன்னேற்றமும் கிடையாது. அவர்கள் முன்னேற்றம் பூரா என்ன நடந்திருக்கு? இஸ்ரேல palestine மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகளை இடித்தது, பள்ளிக்கூடங்களை இடித்தது, பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகளை இடித்தது, மருத்துவமனைகளை இடித்தது, இந்த வேலை மட்டும்தான் நடந்திருக்கே தவிர ஒரே ஒரு hamas லீடரை நான் பிடிச்சிட்டேன், இல்லை ஒரே ஒரு hamas தலைவரை கொன்றுருக்காங்க. ஒரு 2 பேரை கொன்றுருக்காங்க. எங்கே வச்சு? lebanon இல் வச்சு கொன்னாங்க. இங்கே ஒன்றும் காட்டல. அவர்கள்லாம் வந்து அரசியல் பிரிவை சார்ந்தவர்கள், அவர்கள் ஆயுத பிரிவை சார்ந்தவர்கள் இல்லை. ஆயுத பிரிவை சார்ந்த எந்த ஒரே ஒரு ஹமாஸை சார்ந்த ஒரு தலைவரை கூட இஸ்ரேலால் ஒன்றும் பண்ண முடியலன்றது தான் இந்த 5.5 மாதங்களுக்கு மேலாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த மோதலின் போக்காக இருக்குது. இதைத்தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். இதை வந்து கடைசியாக வேற வழி இல்லாமல் அமெரிக்காவும் கண்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. அமெரிக்காவே கண்டிச்சாச்சு, பைடன் கண்டித்து விட்டார். அப்புறம் இவங்க கமலா ஹாரிஸ் துணை ஜனாதிபதி அவங்களும் கண்டிச்சிட்டாங்க. மற்ற நாடுகளும் கண்டித்ததெல்லாம் போச்சுன்னு வைங்களேன் ஒரு பக்கம். இப்படி எல்லா பக்கமும் நெதன்யாகுவுக்கு எதிர்ப்பு வலுத்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தியாக நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இல்லைன்னா பொதுமக்கள் வந்து போராட்டத்துக்கு வருவாங்களா அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். இதை தாண்டி இப்போது அமெரிக்காவும் பிரிட்டனும் தங்களது போர்க்கப்பல்களை கல்ஃப் ஆஃப் ஏடன் பக்கத்துக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. ஹவுதிகள் வந்து அதை தொடர்ந்து தாக்கி விரட்டினாங்க அப்படின்ற செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். பல்வேறு கப்பல்கள் சுமார் 40க்கும் மேற்பட்ட கப்பல்கள் வந்து ஹவுதிகளின் தாக்குதலுக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதே நேரத்தில் இப்போ பார்த்தோம்னா நேற்று என்ன நடந்திருக்குன்னா, ரஷ்யா, சைனா மற்றும் iran ஆகிய 3 நாடுகளும் தங்களது இராணுவ பலத்தை காட்டுவதற்காக ரஷ்யாவும் சரி, சைனாவும் சரி, ஈரானும் சேர்ந்து மொத்தமாக ஒரே சேர்ந்து ஒரு பெரேடு மாதிரி நடத்தியிருக்கிறாங்க. இந்த பெரேடு வந்து அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகளுக்கு நேரடியாக விடுவிக்கப்பட்ட ஒரு சவாலாகத்தான் நம்ம பார்க்கணும். நீ வந்து இப்படிலாம் உன் கப்பலை இங்கே கொண்டு வந்தேன்னா நாங்களும் வருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை தான் நம்ம இங்கே பார்க்கணும். ஏனென்றால் இப்போ ஹவுதிகள் வந்து ஏற்கனவே இந்த 5 மாதங்களாகவே ரஷ்ய கப்பல் ஒன்றை தவிர எந்த கப்பலுக்கும் அந்த பக்கத்தில் அனுமதி கொடுக்கறது இல்லை. ஆக ரஷ்யாக மட்டும்தான் தன்னுடைய கப்பல்கள் மூலமாக ஈஸியாக வந்துட்டு போகுது. மற்ற எந்த நாடுகளாலும் வர முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சூழலில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து இந்த நேரத்தில் நாம் ஏன் சுட்டி காட்டுறோம் அப்படின்னா, எந்த நேரத்திலும் ரஷ்யாவும் சைனாவும் ஈரானும் சேர்ந்து கூட Palestine மக்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தால் இறங்குவதற்கு தயார் அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இவர்கள் இந்த இராணுவ அணிவகுப்பை நடத்தியிருக்கிறாங்க. இது நம்ம வந்து பார்த்துருப்போம்ல, இப்போ குடியரசு தினம், சுதந்திர தினத்துலலாம் நம்மளுடைய இராணுவங்களை அணிவகுத்துக்கு காட்டுறது, இது வந்து நம்மளுடைய பலம் என்ன அப்படின்றத காட்டுறதுக்காக செய்கிற மாதிரி. இது கடற்படைன்றதுனால கடலில் வச்சு இவர்கள் தங்களது அணிவகுப்பை செஞ்சுருக்கிறாங்க. பாராட்டுவோம். இதை தாண்டி முக்கியமான செய்தி என்னென்னா, hamas வந்து இஸ்ரேலுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே இஸ்ரேலில் வந்த ஒரு செய்தி, அந்த செய்தியை தான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அலர்ட் அப்படின்னு போட்டு என்ன சொல்லியிருக்காங்க, மக்கள் வந்து பாதுகாப்பான வீடுகளுக்குள் சென்று பூட்டிக்கிங்க, உங்களை வெளியே நடமாடாதீங்க, தீவிரவாதிகள் உள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னு சந்தேகப்படுறோம், அதனால் எல்லாரும் பாதுகாப்பான இடத்தை நோக்கி நகர்ந்துருங்க அப்படின்னு israel நாட்டு அதிகாரப்பூர்வமாகவே செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ hamas வந்து இஸ்ரேலுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்களா? இப்போ நுழைஞ்சது ஹமாஸா இல்லை hezbollah வா அப்படின்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா hezbollah வடக்கு தான் நுழையிறாங்க, hamas வந்து சவுத்துலேருந்து வராங்க, சவுத் வெஸ்ட்லேருந்து வராங்கன்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது israel நாட்டுக்குள்ளேயே இவர்கள் வந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னால் அந்த படைகள் என்ன செஞ்சிகிட்டு இருக்கு? அவர்கள் நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறோம், அவங்க வந்து ஒரு சொத்த படை தான். ஆனால் பேசுறது மட்டும் என்னவோ நாங்கள் தான் உலகத்திலே பெரிய இது அப்படின்ற மாதிரி பேசுறது, அங்கே ஒன்றுமே இல்லைன்றது நிதர்சனமான விஷயம். அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏர் ட்ராப் பண்ணாங்க பார்த்தீங்களா உணவுப் பொருட்கள்லாம், அதில் சில இதெல்லாம் உடஞ்சி போயிருக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த உணவுப் பொருட்களை போய் எடுக்க போனால் israel படைகள் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க, சுட்டு தள்ளுறாங்க அப்படின்னு. இதை தாண்டி உடஞ்சி விழுந்த பொருட்கள் இருக்கும் பாருங்கள், அதை தரையில் கிடந்தாலும் பரவாயில்ல, மண்ணில் கிடந்தாலும் பரவாயில்லன்னு அதுலேருந்து பொறுக்கி அள்ளி எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் சுத்தம் பண்ணி வேறு ஏதாவது ஒன்று பண்ணணும்ல, சுத்தம் பண்ணி கழுவி கழுவி மறுபடியும் சமைக்கிறதுக்கு எதாவது பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைகள்லாம் தூக்கிட்டு போகிறாங்க. இந்த நேரத்தில் israel வந்து வேறு வழி இல்லாமல் இறங்கி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதாவது 40 பேர் நீங்கள் israel பிணை கைதிகளை கொடுத்தீங்கன்னா நாங்கள் 400 பேர் தரோம் அப்படின்னு சொன்னாங்களா? இப்போ என்ன கடைசியாக வந்திருக்கிறாங்கன்னா 700லேருந்து 1000 பேர் கூட நாங்கள் தர தயார், சீஸ்ஃபயருக்கு போகலாம் அப்படின்னு இப்போ israel கேட்க ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் இதில் முக்கியமான செய்தி. இப்போ சீஸ்ஃபயருக்கு வேறு வழி இல்லாமல் இறங்கி வருவது யார் அப்படின்னு பார்த்தோம்னா israel தான். ஆனால் hamas என்ன சொல்கிறாங்கன்னா, சீஸ்ஃபயர் ஓகே, ஆனால் குறிப்பிட்ட இந்த தேதிக்கு மட்டும் நாளுக்கு மட்டும் தான் சீஸ்ஃபயரு, அதுக்கப்புறம் இந்த சண்டையை தொடரலான்னு சொல்லி இந்த போங்காட்டம்லாம் ஆடக்கூடாது. சீஸ்ஃபயர்னா பர்மனன்ட் சீஸ்ஃபயருக்கு வா. ஏன்னா இப்போ இவனுங்க கேட்குற சீஸ்ஃபயர் எதுக்கு தெரியுமா? ஏற்கனவே ஆயுதம் இல்லை, எல்லாம் போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இதெல்லாம் ரெப்ளினிஷ் பண்ணணும், அதாவது மறுபடியும் ஸ்டாக் ஏற்றணும்ல. ஸ்டாக் இல்லாமல் என்ன பண்ணுறது? பல படைகள் வந்து பல இடங்களில் ஒன்றுமே இல்லாமல் ஆயுதங்கள் இல்லாமல் எல்லாம் சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். வடக்கு israel பகுதிகளில் போய் ஏர் ட்ராப் பண்ணாங்க படைகளுக்கு தேவையான பொருட்களை அப்படின்னு. அப்போ இதெல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு தான் இவன் சீஸ்ஃபயர் கேட்குறான். இவன் வந்து சண்டையை நிப்பாட்டி நல்லபடியாக வேறு ஏதாவது ஒரு வேலையை செய்வோம் அப்படின்றதுக்காகலாம் அவன் கேட்கல. இவன் கேட்குறது எதுக்கு? தன்னுடைய இராணுவத்தை மறுபடியும் மறுசீரமைப்பு செய்வதற்கு. அங்கங்கே சிக்கியிருக்கவன எல்லாத்தையும் வீட்டுக்கு வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவனெல்லாம் மறுபடியும் பேக் பண்ணி மறுபடியும் சண்டைக்கு அனுப்பலாம் அப்படின்றது தான் அவங்களோட நோக்கமாக இருக்குது. அதுதான் சீஸ்ஃபயர். இவன் கேட்குற சீஸ்ஃபயர். hamas கேட்குற சீஸ்ஃபயர் என்னது? மொத்தமாக சண்டையை நிப்பாட்டு, பேச்சுவார்த்தைக்கு போகலாம் அப்படிங்கிறது தான் அவர்கள் கேட்பது. ஸோ அதுக்கு இப்போ 1000 பேரை கூட நான் விடுதலை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு israel இறங்கி வந்திருக்கு. இதை தாண்டி என்ன நடக்க போகுதுன்றதையும் அடுத்த காணொலியில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
அப்புறம் நண்பர்களே,
நம்ம சேனல் வந்து இப்போதைக்கு இது விளம்பரங்கள் தடை செய்யப்பட்டு இருக்கக்கூடிய காரணத்தால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நமது சேனலுக்கு தொடர்ந்து நடத்துவதற்கு உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நடத்த முடியும். அதனால் கண்டிப்பாக புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகம் விற்பதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து மட்டும்தான் இனிமேல் இந்த சேனல் நடத்த முடியும். ஏப்ரலுக்கு மேலே தான் இனிமேல் நமக்கு வருமானம் வந்தால் உண்டு. அது போக பல ஆவணப்படங்கள் இருக்குது. அதையெல்லாம் பார்த்து உங்கள் ஆதரவை தரலாம். ஒரு பெய்டு Telegram குரூப் இருக்குது. அந்த Telegram குரூப்பில் சேர்ந்தீங்கன்னா என்னோட தினமும் மாலையில் உங்கள் வரலாறு சார்ந்த உங்கள் சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். சாயங்காலத்தில் நான் அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவேன். புத்தகங்கள் வாங்க தோழர் அமுதாவை கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பரில் அதை தொடர்பு கொள்ளுங்கள். இது எல்லாமே முடியாதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே ஆதரவு தான். ஸோ உங்களால் முடிந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். குறிப்பாக இனிமேல் இந்த 3 மாதங்கள் நீங்கள் புத்தகம் வாங்கினால்தான் நம்மால் இந்த சேனலை தொடர்ந்து நடத்த முடியும். அதை மனதில் கொண்டு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.